அன்பான தமிழ் நண்பர்களே, வணக்கம். இன்று TSA சட்ட சேவை பிரான்சில் வசிக்கும் அனுமதிக்கான உங்கள் தகுதி தொடர்பான முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொள்ள வந்துள்ளது. முதலாவதாக, பிரான்சுக்கு வரும் நம் புதிய தமிழ் தலைமுறைக்கு முன்னுதாரணமாக இருங்கள். ஏனென்றால் பிரான்சில் நீங்கள் தவறான பாதையில் இலக்கை அடைய முடியாது. அதனால் சரியான பாதையில் பயணம் செய்ய வேண்டும் என்பதை எங்கள் குறிக்கோள். பல ஆண்டுகளாக பிரான்சில் விசா பெறுவதற்கான பல அதிரடி முயற்சிகள் செய்தும் பெரும்பான்மையோர் ஏன் விசா இல்லாமல் இருக்கிறார்கள்? காரணம் என்ன? ஒரு நிமிடம் பொறுமையாக சிந்தியுங்கள், உங்களுக்கு விடை கிடைக்கும். குடியிருப்பு அனுமதிக்காக முன்பு கோரப்பட்ட மற்றும் பெறப்பட்ட பழைய குறுக்கு வழிகள் அனைத்தும் இன்று செல்லுபடியாகாது. எனவே இன்று தானாக முன்வந்து குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிக்க போலீசுக்குச் சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள். இது நிச்சயமாக பிரான்சில் குடியிருப்பு அனுமதி பெறுவதை நிரந்தரமாக 100% தடுக்கும். இன்று விதிகள் மாறிவிட்டன என்பதை உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகிறோம். எனவே 2024ஆம் ஆண்டில் குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிப்பதற்கு முன் புதிய சட்டம் என்ன சொல்கிறது, அதன் நிபந்தனை என்ன, உங்களுக்கு தேவையான அனைத்து தகுதிகளும் உள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுவது புத்திசாலித்தனமான முயற்சி. அதனால் 2024 குடியிருப்பு அனுமதி பெறுவதற்கு நீங்கள் தகுதி பெற்றவரா அல்லது உங்கள் தகுதிகளைப் பெற எங்களின் உதவி தேவையா? குடியிருப்பு ஒருங்கிணைப்பு பாடத்திட்டங்களுடன் உங்கள் சட்ட வழிகாட்டி TSA சட்ட சேவைகள் பிரான்சில் உங்கள் உரிமைகளை பாதுகாக்க உங்கள் பங்குதாரர். விசா மறுப்பு, சொர்த்தி விசா, விமான நிலைய தடுப்பு காவல், மேலும் அனைத்து விதமான சட்ட தீர்வுகளுக்கு இனி காத்திருக்க வேண்டாம். எங்கள் ஒழுங்குமுறை சட்ட சேவைகளைப் பற்றி மேலும் அறிய இன்றே TSA சட்ட சேவைகளை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் 09 70 70 0464. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நன்றி. சிறந்த சட்ட ஒருங்கிணைப்பிற்கு எங்கள் ஒருங்கிணைப்பு பாடத்திட்டத்தில் இணைந்து முழுமையாக பயன்பெறுங்கள். TSA உங்கள் சட்ட வழிகாட்டி.